பிரபல நடிகர் மற்றும் இயக்குனருமான RJ பாலாஜி சமீபத்தில் அரவிந்த் சாமி குறித்து பேசியது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பேசப்பட்டு வருகிறது. சமீபத்தில் பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு RJ பாலாஜி கொடுத்த பேட்டி ஒன்றில் அரவிந்த் சாமி அவர்கள் ஒரு நேரத்தில் RJ பாலாஜி அவர்களுடைய கையில் இருந்த வாட்சை பார்த்து இந்த வாட்ச் ரொம்ப அழகாக இருக்கிறது என்று சொன்னதும் RJ பாலாஜிக்கு மிகவும் மகிழ்ச்சியானதாகவும், பிறகு அப்படி அரவிந்த் சாமி அவர்கள் RJ பாலாஜிக்கு ஒரு அட்வைஸையும் கொடுத்திருக்கிறார். அதாவது இது ஒரு சிங்கிள் யூட்டிலிட்டி டிவைஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். காரணம், அதாவது ஒரே ஒரு வேலையை செய்யும் ஒரு கருவிதான் இது. இதற்கு ஏன் நம் பல லட்சங்கள் கொடுத்து வாங்குகிறோம், நிறைய செலவு செய்தும் வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் முன்வைத்திருக்காரு. இதற்கு கேட்ட பிறகு RJ பாலாஜிக்கு ஒரு பொலிவு ஏற்பட்டதாகவும், அதாவது ஒரே ஒரு வேலையை செய்யக்கூடிய அந்த ஒரு கருவியை நான் ஏன் இவ்வளவு லட்சங்கள் கொடுத்து வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி தோன்ற பிறகு அவர் அதற்கு பிறகு ஒரு வாட்சுக்காக நிறைய செலவு செய்வதை கைவிட்டதாகவும் தெரிவித்திருக்காரு. அதாவது அரவிந்த் சாமி அவர்களும் ஒரு காலத்தில் இப்படிதான் வாட்சுக்காக நிறையவே செலவு செய்திருக்கிறார். பிறகு இந்த ஒரு புரிதல் வந்த பிறகு அந்த ஒரு விஷயத்தை கைவிட்டிருக்கிறார். அதே அட்வைஸை RJ பாலாஜி அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு அட்வைஸ் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.